ஏ ராணிக்கா மெட்ராஸ் இருக்கா வெறும் 200. அக்காவுக்கு சாக்கு அடிச்சிட்டு நானும் உடனே. நம்ம 1.5 கிலோ 320, 320, 330, 390. யாரு கழிக்கா 390.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நீங்கள் தூத்துக்குடியில் மீன் வாங்க போகிறீங்களா? அதுக்கு சூப்பரான ஒரு இடம் சொல்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்படியே இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி ஹார்பர் பீச் தான். காலையில் 9 மணிக்கு ஏலம் கடலுக்கு போடுவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 8, 8:30 போலலாம் பார்த்தீங்கன்னா கடலுக்கு போயிட்டு அந்த மீன் எல்லாத்தையும் கரைக்கு எடுத்து வச்சு வலையெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. நீங்கள் நேரடியாகவும் போய் மீனை வந்து வாங்கிக்கிறலாம், ஏலத்துலேயும் போய் போட்டி போட்டு மீனை வாங்கிக்கிறலாம். உங்களுக்கு 2 விதமான ஆப்ஷன் இருக்குங்க. இங்கே வர்ற மீன் எல்லாமே ஐஸே இருக்காது. இது எல்லாமே உடங்கடல் மீன் தான் சொல்லுவோம். நைட்டு கடலுக்கு போயிட்டு விடிய காலையில் ஏல கடற்கரைக்கு கரெக்டாக ஒரு 8 மணி 9 மணிக்கெலாம் கொண்டு வந்து மீனை வந்து விற்று விற்பனை பண்ணுவோம். அதை தான் உடங்கடல் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். தங்கடல் மீன்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ் அடித்து வர்றது தான் தங்கடல் மீன். இந்த மீனுக்கு அதுக்கு ரொம்ப வித்தியாசமாகவே இருக்குங்க. இப்போ வர்ற மீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மீன்கள் தான் வரும். நீங்கள் வந்து பார்க்கும்போது வந்து ரொம்ப பெரிய மீன் வராது. நீங்கள் முக்கியமாக இங்கே மீன் வாங்க வர்றீங்கன்னா ரொம்ப பெரிய மீனை எதிர்பார்த்து கண்டிப்பாக வராதிங்க. ஓரளவு சும்மா நார்மல் சைஸு, இப்போ இந்த விலை மீனோ இல்லை பாறையோ இல்லை இந்த கிளைக்கா இந்த நகரை இப்படி மீனாக எதிர்பார்த்து மட்டும் வாங்க. ரொம்ப பெரிய மீன், வஞ்சர மீன் வேணும் எனக்கு, ரொம்ப பெரிய பாறை மீன், பெரிய ஊளி மீன், இப்படி மீன் வந்து எப்போமாச்சும் தான் வரும் எங்கள் ஏரியாவில். அதனால தான் எப்பயும் போல் நார்மலாக வீட்டுக்குன்னு வாங்க வர்றவங்க அதிகமாக வருவாங்க இந்த தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில். முதல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விவரம் தெரியும் போதெல்லாம் நாங்கள் கரவலை தோணிலாம் வளைப்போம். 8 மணிக்கு ஏலங்க ஆரம்பிச்சிருவாங்க. 8 மணிக்கு ஏலம் ஆரம்பித்து 8:30க்கெல்லாம் முடிஞ்சிருங்க. ஆனால் இப்போ வந்து ஆரம்பிக்கிறது வந்து 9 மணி. நீங்கள் மீன் வாங்க வரும்போது இந்த இப்படி இப்போ வலையிலேருந்து மீன் எடுத்துகிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் ஒரு 8 மணிக்கு ஆரம்பிக்கிறதுங்க. 8 மணிக்கே நீங்கள் போட்டுருவாங்க. நீங்கள் இவங்கள்ட்ட வந்து பேரம் பேசி மீன் வாங்கணும். அவங்க என்ன விலை சொன்னாலும் நீங்கள் அதை விட குறைச்சி தான் மீன் வாங்கினா தான் நம்மளுக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். எப்போ மீன் எடுத்தாலும் நம்ம ஏரியாவில் இந்த மீன் வந்து விலை அதிகமாக இருக்குது, இங்கே எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறோம். அதில் ஒன்று, உங்கள் ஏரியாவிலும் இங்கேயும் சேமாக விலை இருந்துச்சுன்னா உங்கள் ஏரியாவில் வர்றது வந்து ஐஸ் மீனாக இருக்கும், இங்கே வர்றது வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாக இருக்கும். அதில் டிஃப்ரெண்ட் இருக்குங்க. அதனால் நீங்கள் எவ்வளோக்கு ரூபா கொடுத்தனாலும் வாங்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எப்போல்லாம் நீங்கள் வந்து மீன் வாங்க வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே நீங்கள் வாரத்தில் 7 நாளுமே சனி ஞாயிறை மட்டும் தவிர்த்துருங்க. சனி ஞாயிறுலாம் மீன் எடுக்கணும்னு நினச்சாலும் இப்போலாம் எடுக்க முடியாது. முதல்ல ஞாயிற்றுக்கிழமை மீன் வாங்க ஆளே இருக்காது. எதுக்கடா ஞாயிற்றுக்கிழமை நாங்கள்லாம் கடலுக்கு போனோம் அப்படின்னு யோசிப்போம். ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. ஞாயிற்றுக்கிழமெலாம் செம்ம விலைங்க, சரியான விலை. மற்ற நாள் என்றைக்குமே விலை போகாத மீனோட விலை.
சனி ஞாயிறுன்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விலை டபுள் மடங்கு போயிட்டுருக்கு. எப்பயுமே நீங்கள் திங்கள்கிழமை மீன் வாங்க வரலாம். திங்கக்கிழமை மீன் வாங்க வந்தீங்கன்னா திங்கள், வியாழன், வாரத்தில் இந்த 2 நாள் மீனோட விலைகள் எப்பயுமே கம்மியாக இருக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக எல்லாருமே மீன் கறிலாம் சாப்பிடுவாங்க. அதனால் மேக்ஸிமம் திங்கக்கிழமை யாருமே மீனை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் திங்கக்கிழமை மீனை வாங்கி வச்சுட்டு செவ்வாய்க்கிழமையும் வச்சு சாப்பிடலாம், புதன்கிழமையும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாங்க. அதேமாதிரி நீங்கள் செவ்வாய்க்கிழமை வந்தீங்கன்னா அது கொஞ்சம் ஓரளவு மீனோட விலை போகுது. ஏன்னா செவ்வாய்க்கிழமை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை யாரும் மேக்ஸிமம் வந்து மீன் சாப்பிட சில வீட்டில் வைக்க மாட்டாங்க. நீங்கள் மீனை வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு புதன்கிழமை சாப்பிட்லாம். புதன்கிழமை மீன் விலை என்றைக்குமே விலை அதிகம் தாங்க. அதேமாதிரி வியாழக்கிழமை எப்பயுமே மீனோட விலைகள் கம்மியாக தான் போகும். எப்போ பார்த்தாலுமே வியாழக்கிழமை மீனோட விலைகள் இருக்காது. அந்த டைம் நீங்கள் வந்து வாங்கலாம். வெள்ளிக்கிழமை வாங்குற வர்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் சனி ஞாயிறு மீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு வியாபாரிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா வியாழக்கிழமையே மீனை சாரி வெள்ளிக்கிழமையே மீனை எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருவாங்க. அதனால அந்த வெள்ளிக்கிழமை மீனோட விலைகள் கொஞ்சம் அதிகமாக தெரிச்ச மாதிரி இருக்கும். நான் சொன்ன இந்த நாட்களை மட்டும் நீங்கள் என்றைக்கும் கணக்கில் வச்சு மீன் வாங்குவாங்க. என்றைக்கும் சனி ஞாயிறு புதன் இந்த 3 நாளை தவிர்த்துட்டு மற்ற நாளில் மீனோட விலைகள் எப்பயுமே கம்மியாக தான் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் வாங்க. இந்த எங்கள் ஏரியா பொறுத்தளவு எல்லாம் மீன் தெளிவாகவே இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் பேரம் பேசி வாங்குவாங்க. மீன்கள்லாம் எப்படி கிடக்கு, என்னென்ன மீன் கிடக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் இருக்கும். நான் பேசுகிறதோட நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டே வாங்க. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்கண்ணா. என்றைக்கும் மீனை வந்து தனித்தனியாக தான் நாங்கள் வந்து பிரித்து பிரித்து போட்டிருப்போம். மொத்தமாக கலப்பு மீனை மொத்தமாக போட மாட்டோம். அது வந்து சில மீன்கள் தான் ஒரு சில பெரிய மீன்லாம் வருமா, அதை தான் கொஞ்சம் போல் இருக்குது அப்படின்னா நம்ம கலப்பு மீனாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போடுவோம். மற்றபடி எல்லா மீனுமே தனித்தனியாக பிரித்து இப்படி கூறு கூறாக வச்சுருப்பாங்கங்க.
சவுங்கள் இல்லைன்னா நல்லா இருக்கும்ண்ணா. சமைக்க தேவையில்ல எனக்கு.
இதையும் தட்டிட வேண்டியதானே?
தெரிச்சு ஊடி அப்புறம் தனியாக வைங்க. ஊர் போடு, மொத்தமாக வை, எடுத்துக்கிறோம்.
ஊர் பூரா வைய போட மொத்தம் போடாத.
இந்த மறுபடி
இல்லை, நீ கலசு தெரியாக்கா? ஏ, நீ கலசு தெரியாக்கா? அந்த வலையை கட்டுறது கட்டையே இல்லை.
கிடைக்கிற மொத்தமாக போட்டு எடுத்து பிரித்து பிரித்து. கொஞ்சம் இருந்தால் கிடைக்கல சார்.
அந்த வலையை கழிக்கணும்.
ஒரு ஊழி இல்லையே.
போய் 5, 6 மணிக்கு விடணும். நீ வா.
40க்கு வலை இலக்கி இருக்கு.
உங்களெல்லாம் எங்கே கொண்டு போய் வைக்கிறது? என்னவே கூட்டியோ?
போய் பார்த்தேன், இல்லை.
அண்ணா முருகன் ஓடிட்டேன். ஆமாம், அது கழிப்போம் வாங்க டக்குனு. வந்தாங்க பாரு. ஒரு ஆள் பிறக்கு.
ஏன்னா கோழைக்கு வீட்டு தண்ணி.
நேற்று போனாலும் அண்ணக்காரன் எதுவும் பட்டுச்சு.
இல்லை, இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு வாரமாக ஒன்றும் கிடையாது. பார்த்தேன், சரி வரல. ஒரு வீட்டு செலவுக்காவது ஒன்றும் இல்லை.
வாங்க வாங்க. அவளை பிஞ்சது என்ன?
அக்கா ராணிக்கு வேணுமா? ஏன் 400 300 300 310 20 அக்கா வீணக்கா 320 320 படையப்பா 320 ரூபா வேணுமா? நம்ம 1.5 கிலோ 320 320 330. ஏ ராணிக்கா 330 340 50 படையப்பா 350 60 ஏன்னா 360 70 80 90 390 390 400 410 420 420 அக்கா 420 அக்கா 420 420 420 யாரு கலைக்கா? 420 நானே எடுத்துக்கோ. 420 வரமாட்டேன்னு வேறு சொன்னானே.
கூலி
கிடைக்கா வீணக்கா 300 ரூபா கேக்கா வீணக்கா அக்கா வீணக்கா முன்னக்கா 300 ரூபாக்கா. அக்கா வீணக்கா 300 300 300 310 310 20 20 20 20 20 20 20 20 20 320 320 அக்கா வீணக்கா 320 320 30 அக்கா 330 எடுக்கா 400 400 400 400 400 400 வெறும் 400 ரூபாக்கா. 400 400 400 400. அக்காவுக்கு சாக்கு அடிச்சிட்டு 400 உடனே.
இங்கதான் ஓட்டாங்க விளாடுங்க.
அக்கா ஊழிய கிழக்கா வீணக்கா 300 ரூபாயா? முருகேசன் வந்திருக்காரா? ஏ ஊழிய கிழ முன்னேக்கா வீணக்கா 300 300 300 300 எவ்வளோக்கா? ராணிக்கா ஊழி வேணுமா? 300 300 310 வீணக்கா 310 படைப்பா 310 ரூபா வேணுமாண்டாமா? 400 ரூபா ஊழி 310 310 310 310 310 வேணுமாடா? 310 ரூபா 310 310 300 ஒரு 20 ரூபா மட்டும் தானே. 310 அண்ணா 310 20 30 340 வேணுமா? 340 340 அண்ணா எடுத்துக்கணும் 340.
690 690 கேளுங்க.
ஏ அடுத்த ஊழிய கீழே
20 ரூபா தரேன். இந்த வண்டியில் 20 ரூபா இருக்கு.
அடுத்து ஏ ஊழிய கீழே ஊழிய கீழே படையப்பா படையப்பா 300 300 300 300 300 300 300 300 300 310 310 310 310 310 310 20 320 320 வேணுமாண்டாம் உயிர் ஊழி 310 ரூபா 320 320 320 320. ஏ ஊழி யாருக்கா? 330 330 330 330 அண்ணன் எடுங்கண்ணா 340 ரூபா. அக்கா குயினாக்கா கொந்த வேணுமா? ஏன் 100 100 100 110 110 120 120 120 வேணுமா? 120 காயல்பட்ட மீன் 120 வேண்டாமா? 120 120 அக்கா படைய ராணிக்கா 120 120 120. ஐயா யாரு கேட்டா நெத்திலி யாரு கேட்டுமா? 120 120 120 120 120 120 40 ரூபா இல்லையோ? 120 120 120 வேணும் வேண்டாமாக்கா? 120.
வரிசை எப்படி தான் வைக்க வேண்டியது. ஏன் கொந்த யாருக்காடு இருக்கா? 120 இருக்கா? 130 130 130 130 போட்டலாமா? படையப்பா 120 ரூபா. 20 ரூபா படையப்பா சொன்னக்காண்டி கணக்கு தெரியாம. ஏன் அடுத்த 120 120 120 120 120 வேணும் மேடம். 120 எடுங்க படையப்பா. ஏ ராளை கிழக்கா குயினாக்கா குயினாக்கா 600 குயினாக்கா 600 அரைக்கா குயினாக்கா 600 பார்த்து தெரியாம. அக்கா குயினாக்கா 600. அடுத்து உங்களுக்கு அக்கா குயினாக்கா 600 அரைக்கா குயினாக்கா 600 600 600 600 600 வேணும் மேடமா. 600 610 610 610 20 30 40 அக்கா வேணும். 650 650 650 60 அரையே படையக்கா குயினாக்கா 660 660 அக்கா 660 700 700 700 700 700 700 700 இறால் 700 ரூபா. 700 700 700 700 700 700 700 700 700 என்ன வேணுமா? 700. ஐயா யாரு காடுகளுக்கு 700 700 700 700 700 700 700 700 வேணும் மேடம். 700 700 ஏக்கா உனக்கு 710 ரூபாக்கா. 710 710 வேணும். 710 700 இருக்கா? எல்லாம் 7 20 730 40 50 750 750 750 60 760 70 770 700. ராணிக்கா தைரியமாக இல்லைங்கக்கா, ஒரு பாக்கி கூட கிடையாது.
ஆமா இருக்குன்னு என்ன
அக்கா 770 வேணுமா? நன்றி. மதியம் 200 200 200 200 210 210 200 300 300 300 300 300 300 300 300 300 310 20 390 390 390 390 390 390 யாரு கழிக்கா 390. ஐயா வேணுமா இருக்காட்டு 390 300 அக்கா குயினா காடுங்கக்கா 370 ரூபா. ஏ ராளை கிழக்கா குயினாக்கா ராளை கிலோ ராளைக்கா குயினாக்கா ராளை 400 400 ரூபாக்கா. ஏ ராளை கிலோ 400 400 குயினாக்கா 400 என்ன எவ்வளோக்கா? அக்கா எவ்வளோக்கா? 350 300 350 350 எவ்வளோக்கா?
அடிங்கண்ணா 350 ரூபா.
350 350 350 350 60 60 60 70 70 70 70 370 வேணும். 307 ஆ 20 இருக்கு. அக்கா 370 அக்கா 370
மீன் 200, பண்ணா மீன்
எடுங்க உனக்கா 370 60 ரூபா ரெண்டு. ஏ ரெண்டு கிலோ 60 60 60 60 60 60 60 60 எவ்வளோண்ணே? 60 60 70 80. நீங்கள் தொட்டு பார்த்தா கண்ணு தெரியாத பாருங்க, தொட்டு பாருங்க. 80 80 80 80 80 90 அண்ணே. 100 அடி மதியம்னாக்கா 90. ஏக்கா நவளுங்க ஒரு தோ கூற முடியல. அக்கா பண்ணா கிலோ 20 எடுத்துங்க, 20 ரூபா. குயினாக்கா குயினாக்கா 150 150 60 70 80 90 200. ஆ இதா இருக்கு.
அது மட்டும் மற்ற நல்லது. நம்ம தான் எல்லாமே.
அக்கா குயினாக்கா 200 ஆண்டக்கா 200 200 ஏன்னா 200 வேணுமாண்ணா? 200 200 200 200 அவ்வளோ திறனாக்கா குயினாக்கா 200 ரூபாக்கா. 200 200 200 200 200 200 என்ன வேணுமா? 200 என்ன அவ்வளோ திறனுண்ணே. ஏ 200 200 என்ன வேணுமா? எடுங்கண்ணா. 210 ரூபா. 210 கை பத்திரம்.
கையில அடிச்சு.
ஏ இதா இருக்கு. ஏ நண்டைகள் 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 100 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 110 110 110 110 110 110 120. அண்ணா வேணுமா? 120 120 120 120 130 140 140 140 140 140 140 140 150 150 150 60 அண்ணா 160 160 70 170 170 170. கோவால் எடுங்கண்ணா 170 ரூபா. கோவால்னா 170. ஆனந்தே ஆனந்தே காலு 170 கோவால்னா. ஏ நண்டைகள் நண்டைகள் 150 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 ரூபா. நான் 160 160 160 2 கிலோ 160 2 கிலோ 160 160 160 160 ரூபா. 2 கிலோ நண்டு 6 காலிக்கா 160 100 நான் வேணும் 160 70 நான் 170 80 90. அண்ணா எடுங்கண்ணா 180. அண்ணா 180 எடுத்துக்கணும் 180. அண்ணா எடுத்துக்கணும் உங்களுக்கு தான். எங்கட இந்தா என்ன வேணுமா?
காக்கா கூடுதா?
150 150 150 160 160 160 70 70 80 80 180 90. இந்த ரெண்டு 190 200 200 200 200 210 210 220 220 220 220 220 230 240 50 250 250. அது அரை மணி நேரம். 260 270 80. அண்ணா 280 300 310 20 30 40 50.
300 ரூபா. 40. இது தனியாவா?
இது மட்டும் 350 350.
சால்ட்டா இருக்காரா?
அவ்வளோ நல்லா இருந்தாலும் 350 வேணுமா? 350.
வலை பிடிச்சோமா? எப்ப காசு
கண்ணும் தெரிய மாட்டேன். இது மட்டும் 350. யாரு கேள்வி 350?
ஏன் கேள்வி?
360 70 எடுத்துங்க.
என்ன?
100 நூறு குயினக்கா 100 குயினக்கா 100 100 100 100 100 குயினக்கா 100 ரூபா. அக்கா 100 100 100 100 100 100 100 100 அக்கா குயினக்கா 100 ரூபா. நண்டு அக்கா ஓலக்கரண்டு 100 100 100 100 100 100 100
200.
100 70 70 70 70 70 70. அம்மா எடுங்கம்மா 70 ரூபா.
140 140 140 140 140 140 140.
நான் திறமா கால் போக போகுது.
அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே 140.
அக்கா குயினாக்கா கிளைக்கா கிளைக்கா கிளைக்காக்கா குயினாக்கா. ஏ கிளை கிளை முன்னாடி அக்கா குயினாக்கா முன்னாடி முன்னாடி எது வேணும்? அதான் 200 ரூபா. ஏ ஊழியர்கள் 200 200 200. நாச்சியாரம்மா. ஏ ஊழி 200 200 200 200 210 210 20 20 30 40 50. படையப்ப 250 250. படையப்ப 250 250 60 260. அம்மா 260 260 260. அங்கே 260 அங்கே 260 ரூபா வேணும் வேணும். 260 260.
310 பாலன்னு எடுத்துக்கோங்க.
இதெல்லாம் டோலுக்கு கவர்மெண்ட்லாம் பாடுங்க. 250 250 ரூபா படையப்பா.
ஏழையா 200 200 200 240 240 240.
இந்த வரேன் அக்கா குயிலாக்கா
பாருங்க பாறை பக்கல.
200 200 200 200 200 வேணும் வேண்டாமா? ஏ ராணிக்கா மெட்ராஸ் இருக்கா வெறும் 200. இந்த வரேன் அக்கா குயின் சரி ஏ டூ மேடம் அக்கா ஏ 210 படையப்பா 210 210 210 210 220 220 220 220 230 230 40 ஏம்மா 240 50 250 60 70 270 270 200 அண்ணா 270 80.
240 ரூபாய் 240 ரூபாய். வாவல் பாறை
ஏ ராணிக்கு 280. ஏ குயிலாக்கு 280. வேலையை வச்சு இந்த மயிர் வழங்காது. ஏ கிழக்கான கிழ கிழக்கான முன்னர் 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 படையப்பா. ஏ ராணிக்கா ஏ முன்னர் வந்தாலும் மூஞ்சில முடிச்சு.